ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S, விஜயில மற்றும் ஒரு புதிய சீரியல் வருது அப்படின்ற ஒரு அப்டேட் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தோம். எஸ், பூங்காற்று திரும்புமா அப்படின்ற ஒரு டைட்டிலில் ஒரு புதிய சீரியல் வந்து வருது. இந்த சீரியல் மேக்ஸிமம் நான் பிரைம் டைம், அதாவது மதிய நேரத்தில் டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக 3:30 மணி ஸ்லாட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் அப்படின்னா நம்முடைய ஹீரோயின் பொறுத்து. எஸ், ஹீரோவா வந்துட்டு ஆக்டர் சமீர் அவர் தான் வந்து கமிட் ஆகியிருக்காரு. இதுக்கு முன்னாடி மோதலும் காதலும் அப்படின்ற ஒரு பெரிய சீரியல் வந்து விஜயிலே பண்ணியிருந்தாரு. அதே போல ஹீரோயினா வந்துட்டு ஆக்ட்ரஸ் சோபனா. ஸோ இவங்க வந்துட்டு முத்தழகு சீரியல் வந்துட்டு 3:30ல பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால வேண்டி இவங்களுடைய சீரியலை மறுபடியும் 3:30ல டெலிகாஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல இப்போதைக்கு சேனல் இருக்காங்க. எஸ், ஹீரோவா சமீரும் ஹீரோயினா நம்முடைய சோபனாவும் கமிட் ஆகியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சோபனாவுடைய ரோல் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் வேற ஒருத்தர் கூட மேரேஜ் ஆகி அதுக்கப்புறம் சில இஷ்யூஸ்னால அவர் இறந்துடுறாரா இல்லை பெரிய பிரச்சனைனால அந்த திருமணம் டிவோர்ஸ் ஆகி அதுக்கப்புறம் சமீர் கூட மேரேஜ் பண்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் இவங்களுக்கு வந்து முன்னாடியே ஒரு கல்யாணம் ஆகுது நம்முடைய ஹீரோயினுக்கு, ஓகேங்களா? ஸோ அந்த ரோல் வந்துட்டு ஈஷான் ஷியாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மலையாள ஆக்டர். ஸோ இவர் வந்துட்டு நம்மளுடைய நீ நான் காதலுடைய ஹீரோ இருக்கார் இல்லையா பிரேம், ஸோ அவருடைய அண்ணன் நினைக்கிறேன், அண்ணனோ தம்பியோ தெரியல, அவருடைய பிரதர் தான். ஸோ அவர் வந்துட்டு இந்த சீரியல்ல ஒரு மெயின் லீடா பண்றாரு. எஸ், ஈஷான் ஷியாம், நம்மளுடைய சமீர் அண்ட் சோபனா, இவங்க மூணு பேரும் தான் மெயின் லீட்ஸா இந்த சீரியல் வந்து பண்றாங்க. ஸோ ஒரு எப்படி சொல்றதுன்னா ஹீரோயினுக்கு வந்து ஒரு மேரேஜ் முன்னாடி ஆயிருக்கும், அவங்க தான் வந்துட்டு ஈஷான் ஷியாம். அதுக்கப்புறம் சில இஷ்யூஸ்னால அவங்களுக்குள்ள இதாகி அதுக்கப்புறமா தான் சமீர் வந்து ஹீரோவா இன்ட்ரோ ஆவார். ஸோ இதுதான் இந்த சீரியலுடைய ஒரு ஓவர் வியூ. இந்த சீரியல் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு சீரியல் எதுவும் தெரியல. மேக்ஸிமம் ஒரு வில்லேஜ் பேஸ் லுக் இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க சோபனா எப்பயுமே அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் கமிட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு அது செட் ஆகும் அப்படின்ற மாதிரி அது அமைஞ்சிருச்சு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த சீரியல்ல அடிஷ்னல் கேஸ்ட் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. எஸ், நம்மளுடைய ஆனந்த் பாபு சார். ஸோ இவர் வந்துட்டு ஒரு மேஜர் ரோல் பண்றாரு. ஸோ இவர் வந்து மௌனராகம் தான் ஃபேம், அவருக்கு பெரிய சீரியலாக அமைஞ்சது, அதுதான் சக்சஸ்ஃபுல் சீரியலா. அது தொடர்ந்து இப்போ கிழக்கு வாசல் சீரியல் கூட லாஸ்ட்டாக பண்ணியிருந்தாரு, முத்தழகலையும் பண்ணியிருந்தாரு. ஸோ அவர் வந்து ஒன்ஸ் அகைன் நம்முடைய சோபனா கூட சேர்ந்து இந்த சீரியல் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதே போல இன்னும் ரெண்டு ஆக்ட்ரஸ் கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலுமே இருக்கு. யாரு அப்படின்னா actress Nisha and Reema. So Reema வந்து சொல்லணும் அப்படின்னா நிறைய சீரியல்ஸ் நம்ம பார்த்திருப்போம், கிழக்கு வாசல், தொடர்ந்து இப்போ லாஸ்ட்டாக பாக்யலட்சுமி சீரியல் கூட பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த சீரியலில் அடிஷ்னல் காஸ்ட்டாக ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டுமே இருக்கு. ஸோ இந்த சீரியலுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு new production house first time Vijay டிவிக்கு பண்றாங்க. இதுக்கு முன்னாடி இவங்க வந்து கலர்ஸ்ல வந்துட்டு சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டுமே இருக்கு. ஸோ ப்ரொடக்ஷன் நேம் வந்து நான் மறந்துட்டேன், அப்டேட் கிடைச்சதை நான் கமெண்ட் செக்ஷன்ல போட்டு பின் பண்றேன். ஸோ இந்த சீரியலை டைரக்ட் பண்றது நம்முடைய நீ நான் காதல் சீரியலுடைய டேரக்டர் அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாஸ்ல நிறைய இன்ஃபோ வந்து பரவிட்டு இருக்கு. பட் நான் வந்து பர்சனலாக அவர்கிட்டே கேட்டேன், இந்த மாதிரி நீங்க தான் அந்த சீரியல் டைரக்ட் பண்றீங்களான்னு சொல்லிட்டு. பட் அவர் வந்து நான் பண்ணல அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைட்டாவே சொல்லிட்டாரு. ஸோ ஒருவேளை அவர் சஸ்பென்சிவா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட மறைக்கிறாரா, இல்ல அவர் பண்ணலையா, வேற யாராச்சும் பண்றாங்களா அப்படிங்கிற டீட்டெயில் நான் இன்னும் கேதர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுவும் ஒன்ஸ் அப்டேட் கிடைச்சதும் நான் செப்பரேட் வீடியோ மேக் பண்றேன், இல்லைன்னா நான் கமெண்ட் செக்ஷன்லேயே போட்டு பின் பண்றேன். ஸோ இந்த சீரியல் கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹிட் அமையும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஹஸ்பண்ட் ரிலேட்டடா மூவ் பண்றாங்க. அதுவும் இல்லாம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த ஈஷான் ஷியாம் இருக்கார் இல்லையா, மலையாளம் ஆக்டர். ஸோ அவர் வந்துட்டு ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஸ்டோரி ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாரு. நம்முடைய சோபனாவுடைய பர்த்டே அன்னைக்கு இந்த மாதிரி சீன்ல வந்துட்டு சம்திங் ஏதோ நடந்துருச்சு போல. ஸோ அது ரிலேட்டடா கேட்டு இந்த சீன் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாரு. அதுக்கு பதிலாக சோபனா வந்து அதை ரீஷேர் பண்ணும்போது இந்த மாதிரி ஏதோ சொம்பால என்னவோ அடிச்சுட்டேன், அதுக்கு வந்து சாரி அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பாங்க. அதுக்கு திருப்பி இவர் ஷேர் பண்ணி சூன் நம்ம வந்து நம்ம ஷூட்ல நெக்ஸ்ட் மந்த் ஷூட்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. ஸோ அப்பதான் வந்து எனக்கு டவுட் வந்துச்சு, என்ன சீரியல் என்ன ஷூட் போயிட்டு இருக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் தெரிய வந்தது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சீரியல் பண்றாங்க, அது இந்த பூங்காற்று திரும்புமா அப்படின்ற ஒரு சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு பெரிய ஸ்டோரியா இருக்குல்ல. ஸோ அதனால தான் எல்லா ஆர்டிஸ்டுடைய ஸ்டோரியும் டெய்லி பார்த்துட்டு இருக்கணும். ஸோ அப்போ எங்கேயாச்சும் ஒரு சின்ன சின்ன அப்டேட் கிடைக்கும் போது அப்படியே நம்ம லிங்க் பண்ணி நம்ம ஒரு அப்டேட் கேதர் பண்றோம் அப்படிங்கிறதா. ஸோ எனவே இந்த சீரியல் எனக்கு தெரிஞ்சு நல்லபடியாக அமையும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சீரியல் டீமுக்கு நம்ம சார்பா வாழ்த்துக்கள். ஸோ சோபனாக்கு ரொம்ப நாள் மிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க நிறைய பேர். ஸோ 3:30 ஸ்லாட்ல ஒரு ஆஃப்டர்நூன் குவீனாவே இருந்திருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ராஜெக்ட் அவங்களுக்கு மறுபடியும் ஒரு கம்பேக் ப்ராஜெக்டாக அமையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ இந்த அப்டேட் பத்தின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.